யாத்திராகமம் அதிகாரம் இருபத்தாறு மேலும் திருத்த மெல்லிய பஞ்ச நூலினாலும் இளநீல நூலினாலும் ரத்தாம்பர நூலினாலும் சிவப்பு நூலினாலும் நெய்யப்பட்ட பத்து மூடுதிரைகளால் வாசஸ்தலத்தை உண்டு பண்ணுவாயாக அவைகளில் விசித்திர வேலையாய்க்கேற்பீன்களைச் செய்யக்கடவாய் ஒவ்வொரு மூடுதறையும் இருபத்தெட்டு நீளமும் நாலு முழ அகலமுமாயிருப்பதாக மூடுதிரைகளெல்லாம் ஒரே வேண்டும் ஐந்து இணைக்கப்பட்டிருக்க இணைக்கப்பட்டிருக்கவேண்டும் மற்ற ஐந்து மூடுதிரைகளும் ஒன்றோடொன்று இணைக்கப்பட்டிருக்க வேண்டும் இணைக்கப்பட்ட ஒரு மூடுதரையின் கடையோரத்தில் இளநீள நூலால் காதுகளை உண்டு பண்ணு இணைக்கப்பட்ட மற்ற மூடுதரையின் கடையோரத்திலும் அப்படியே செய்வாயாக காதுகள் ஒன்றோடொன்று இணையும்படி ஒரு மூடுதிரையில் ஐம்பது காதுகளையும் இணைக்கப்பட்ட மற்ற மூடுதரையின் ஓரத்தில் ஐம்பது காதுகளையும் உண்டு பண்ணுவாயாக ஐம்பது பொன் குக்கிகளையும் பண்ணி மூடுதிரைகளை ஒன்றோடொன்று அந்தக் குக்கிகளால் இணைத்துவிடுவாயாக அப்பொழுது அது ஒரே வாசஸ்தலமாகும் வாசஸ்தலத்தின் மேல் கூடாரமாக போடும்படி ஆட்டு மயிரால் பதினோரு மூடுதிரைகளை உண்டு பண்ணுவாயாக ஒவ்வொரு மூடுதிரை முப்பது முழ நீளமும் நாலு அகலமுமாய் அகலமுமாயிருக்க வேண்டும் பதினோரு மூடுதிரைகளும் ஒரே அளவாயிருக்க வேண்டும் ஐந்து மூடுதிரைகளை ஒன்றாகவும் ஆறு மூடுதிரைகளை ஒன்றாகவும் இணைக்க வேண்டும் ஆறாம் மூடுதிரையைக் கூடாரத்தின் முகப்பிற்கு முன்னே மடித்துப் போடுவாயாக இணைக்கப்பட்ட ஒரு மூடுதரையின் கடை ஓரத்தில் ஐம்பது காதுகளையும் இணைக்கப்பட்ட மற்ற மூடுதிரையின் ஓரத்தில் ஐம்பது காதுகளையும் உண்டு பண்ணி ஐம்பது வெண்கல குக்கிகளை செய்து குக்கிகளை காதுகளில் மாட்டி ஒரே கூடாரமாகும்படி அதை விடுவாயாக கூடாரத்தின் மூடுதறைகளில் மிச்சமான பாதி மூடுதரை வாசஸ்தலத்தின் பின்புறத்தில் தொங்க வேண்டும் கூடாரத்தினுடைய மூடுதறைகளின் நீளத்திலே மீதியானதில் இந்தப் புறத்தில் ஒரு முழமும் அந்த புறத்தில் ஒரு முழமும் வாசஸ்தலத்தை மூடும்படி அதன் பக்கங்களிலே தொங்க வேண்டும் சிவப்பு திருந்த ஆட்டுக்கடா தோலினால் கூடாரத்திற்கு ஒரு மூடியையும் அதன் மேல் தகசுத் தோலால் ஒரு மூடியையும் உண்டு பண்ணுவாயாக வாசஸ்தலத்துக்கு நிமிர்ந்து நிற்கும் பலகைகளையும் சீத்தி மரத்தால் உண்டு பண்ணுவாயாக ஒவ்வொரு பலகையும் பத்து முழ நீளமும் ஒன்றரை முழ அகலமுமாயிருக்க வேண்டும் ஒவ்வொரு பலகைக்கும் ஒன்றோடொன்று ஒத்து இசைந்திருக்கும் இரண்டு கழுந்துகள் இருக்க வேண்டும் வாசஸ்தலத்தின் பலகைகளுக்கெல்லாம் இப்படியே செய்வாயாக வாசஸ்திலத்துக்காக செய்யப்படுகிற பலகைகளில் இருபது பலகை தெற்கே தெந்திசைக்கு எதிராக நிற்க கடவது அந்த இருபது பலகைகளின் கீழே வைக்கும் நாற்பது வெள்ளிப் பாதங்களை உண்டு பண்ணுவாயாக ஒரு பலகையின் கீழ் அதன் இரண்டு கழுதுகளுக்கும் இரண்டு பாதங்களும் மற்ற பலகையின் கீழ் அதன் இரண்டு கழுதுகளுக்கும் இரண்டு பாதங்களும் இருக்க வேண்டும் வாசஸ்தலத்தின் மறுபக்கமாகிய வடபுறத்திலும் இருபது பலகைகளையும் அவைகளின் கீழ் நாற்பது வெள்ளிப் பாதங்களையும் உண்டு பண்ணுவாயாக ஒரு பலகையின் கீழ் இரண்டு பாதங்களும் மற்ற பலகையின் கீழ் இரண்டு பாதங்களும் இருக்க வேண்டும் வாசஸ்தலத்தின் மேற்புறத்திற்கு ஆறு பலகைகளையும் வாசஸ்தலத்தின் இருபக்கத்திலும் உள்ள மூலைகளுக்கு இரண்டு பலகைகளையும் உண்டு பண்ணுவாயாக அவைகள் கீழே இசைக்கப்பட்டிருக்க வேண்டும் மேலேயும் ஒரு வளையத்தினால் இசைக்கப்பட்டிருக்க வேண்டும் இரண்டு மூலைகளுக்கும் அப்படியே இருக்க வேண்டும் அவைகள் இரண்டு மூலைகளுக்காகும் அந்தப்படி எட்டு பலகைகள் இருக்க வேண்டும் ஒவ்வொரு பலகையின் கீழ் இரண்டு இரண்டு பாதங்களாக பதினாறு வெள்ளிப் பாதங்களும் இருக்க வேண்டும் சீத்தும் மரத்தால் வாசசலத்தின் ஒரு பக்கத்து பலகைகளுக்கு ஐந்து தாழ்பாள்களையும் வாசசலத்தின் மறுபக்கத்து பலகைகளுக்கு ஐந்து தாழ்பாள்களையும் வாசசலத்தின் மேற்புறமான பின்பக்கத்துப் பலகைகளுக்கு ஐந்து தாழ்பாள்களையும் பண்ணுவாயாக நடுத்தாழ்பால் முனை தொடங்கி மறுமுனை மட்டும் பலகைகளின் மையத்தில் உருவப் பாய்ச்சப்பட்டிருக்க வேண்டும் பலகைகளைப் பொந்தகட்டால் மூடி தாழ்பால்களின் இடங்களாகிய அவைகளின் வளையங்களைப் பொன்னினால் பன்னி தாழ்பால்களைப் பொந்தகட்டால் மூடக்கடவாய் இவ்விதமாக மலையின்மேல் உனக்குக் காண்பிக்கப்பட்ட மாதிரியின்படியே வாசஸ்தலத்தை நிறுத்துவாயாக இளநீல நூலும் ரத்தாம்பர நூலும் சிவப்பு நூலும் திரித்து மெல்லிய பஞ்சு நூலுமான இவற்றால் ஒரு திரைச்சீலையை உண்டு பண்ண கடவாய் அதிலே விசித்திர வேலையால் செய்யப்பட்ட கேருபீன்கள் வைக்கப்பட வேண்டும் சீட்டு மரத்தினால் செய்து பொந்தகட்டால் மூடப்பட்ட நாலு தூங்கலிலே அதை தொங்கவிடு அந்தத் தூங்கல் நாலு வெள்ளிப்பாதங்கள் மேல் நிற்கவும் அவைகளின் குக்கிகள் பொன்னினால் செய்யப்படவும் வேண்டும் குக்கிகளின் கீழே அந்த திரைச்சிலையைத் தொங்கவிட்டு சாட்சிப்பட்டியை அங்கே திரைக்குள்ளாக வைக்க கடவாய் அந்த திரைச்சீலை பரிசுத்த ஸ்தலத்திற்கும் மகா பரிசுத்தலத்திற்கும் பிரிவை உண்டாக்கும் மகா பரிசுத்த ஸ்தலத்திலே சாட்சிப்பட்டியின் மீதில் கிருபாசனத்தை வைப்பாயாக திரைக்குப் புறம்பாக மேஜையும் மேஜைக்கு எதிரே வாசஸ்தலத்தின் தென்புறமாக குத்துவிளக்கையும் வைத்து மேஜையை வடபுறமாக வைப்பாயாக இளநீல நூலும் ரத்தாம்பர நூலும் சிவப்பு நூலும் திரித்த மெல்லிய பஞ்சு நூலுமாகிய இவற்றால் சித்திரத்தையில் வேலையான ஒரு தொங்குதரையும் கூடாரத்தின் வாசலுக்கு உண்டாக்கி அந்த தொங்குதிரைக்குச் சித்தின் வரத்தால் ஐந்து தூண்களைச் செய்து அவைகளைப் கட்டால் மூடி அவைகளுக்கு பொன் குக்கிகளை உண்டாக்கி அவைகளுக்கு ஐந்து வெண்கலப் பாதங்களை வார்ப்பிக்க கடவாய்